காட்டாங்குடியில் விறகு கரும்பு வெட்ட வந்தோம். இதை பாருங்க, அது அவங்க புல்லு போட்டுனே போகிறாங்க, நாங்கள் மண்ணு தள்ளினே போகணும். இதை பாருங்க, நாய்க்கு வாகப்பட்டால் கொலைச்சாகணும், கைதிக்கு வாகப்பட்டால் சொந்த ஆகணும் அப்படின்னு மாதிரி விவசாயியாக பிறந்துட்டா எல்லா கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் தாங்க பார்த்தாகணும். கலயம் சொமக்கத்தால் கழுதைக்கு பெருமை கிடையாது. நாங்கள் இவ்வளோ வேலை செய்யறதால எங்களுக்கு பெருமை கிடையாது. எங்கள் பேரை வச்சு எவனோ ஒருத்தன் போய்க்கிறான் பாருங்க. அதை பாருங்க, நம்ம மச்சான் பாருங்க, அந்தாண்ட புல்லு நறுக்கினே இருக்கிறாங்க. நாங்கள் இது பூரா மண் தள்ளணுமா, நாங்கள் மூணே பேர் தான் ஆற்றுக்கணும். என்ன பண்ணுறது பாருங்க, எங்கள் சித்ரா அவர் தாங்க ஆஃபீஸரு. 1 லட்ச ரூபாய் சம்பளத்தை விட்டு வந்து விவசாயம் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு எங்கள் அண்ணா. அவரை மாதிரி ஆளுங்களால் தான் விவசாயிங்க கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறவங்களாச்சும் ஒரு உற்சாகமாக செய்கிற வேலையை பாருங்க. இது முடியுமா பாருங்க. இந்த தளப்புலேருந்து அந்த தளப்பு வரைக்கும் பாருங்க. நம்ம பேசுகிற விஷயங்கள் விவசாயம் சார்ந்து பேசுகிறோம். நம்ம பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ஊர் நாயகன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.